அதே போல வந்து இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்து இந்தியாவில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஒரு சார்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா அயோத்தி அந்த வழக்கில், பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் கூட வந்து அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வந்தது. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இன்று வரை? இப்போ காஷ்மீருக்கு வந்து தீர்ப்பு வந்தது.
உண்மைதான் உண்மைதான். நான் வந்து அந்த பாபர் மசூதி தீர்ப்பு வந்த அன்றைக்கு என்னிடம் கருத்து கேட்டாங்க. நான் சொன்னேன், இது இரண்டாவது கரசேவைன்னு சொன்னேன். முதல்ல ஆர்எஸ்எஸ் ஒரு கரசேவை பண்ணாங்க, இப்போ நீதிபதிகள் ஒரு கரசேவை பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் சொன்னேன். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இது. என்ன நம்ம மறந்துடக்கூடாதுன்னா, இந்த பாபர் மசூதி இருக்கிற இடத்தில் தான் ஏற்கனவே ஒரு ராமர் பிறந்தார்னு ஒரு கோயில் இருந்துச்சு. அதை இடிச்சிட்டு தான் பாபர் கட்டினாரு. அதுக்கு ஆய்வுகள், அகழ்வாராய்ச்சி என்ன சான்றுகள்லாம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இது இங்குதான் ராமர் பிறந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இந்த கேள்விகளை எல்லோரும் கேட்டாங்க. அத்வானி என்ன சொன்னாரு? இது எங்கள் நம்பிக்கை, எங்கள் நம்பிக்கை என்று வந்த பிறகு நீங்க அதுக்குள்ள ஆதாரம் கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, அப்படியே ஒத்துக்கணும். இந்த தீர்ப்பு அதே தான் சொல்லுது. பாஜகவினரை கைது செய்யக்கூடாது, வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி பாஜக எம்பிக்கெல்லாம் சேர்ந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ரோட்டுக்கு வந்து திரங்க யாத்திரை நடத்தினாங்க. திரிரங்க யாத்திரைன்னா என்ன? மூவண்ண கொடியோடு தேசிய கொடி எதுக்குன்னா அசிஃபா பானுவை என்ன பண்ணாலும் கேட்கக்கூடாது, யாரையும் கைது பண்ணி இது நடத்தினாங்க. அந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர்களோட மோதினாங்க. இவ்வளவு நடந்துச்சு உங்களுக்கு. அப்போ ஹிந்துல எழுதுனா இந்த மஃப்தி முகமதுனுடைய ஆட்சி ஏன் கலைக்கப்பட்டதுன்னு திடீர்னு மோடி என்ன பண்ணார்? பிஜேபி கூட அப்படி அதுக்கு முன்னால சொன்னதில்லை. விவேக் அக்னிஹோத்திரியை கூட்டு படம் பிரமாதமாக எடுத்துட்டீங்க, இந்த மாதிரி தான் உண்மையே படமாக எடுக்கணும் என்று சொல்லி இது காஷ்மீரில் நடந்தது இனக்கொலை என்பதை அம்பலப்படுத்தி விட்டதுன்னு சொன்னார்.
அதே போல வந்து இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்து இந்தியாவில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஒரு சார்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா அயோத்தி அந்த வழக்கில், பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் கூட வந்து அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வந்தது. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க இன்று வரை? இப்போ காஷ்மீருக்கு வந்து தீர்ப்பு வந்ததுல
உண்மைதான் உண்மைதான். நான் வந்து அந்த பாபர் மசூதி தீர்ப்பு வந்த அன்றைக்கு என்னிடம் கருத்து கேட்டாங்க. நான் சொன்னேன், இது இரண்டாவது கரசேவைன்னு சொன்னேன். முதல்ல ஆர்எஸ்எஸ் ஒரு கரசேவை பண்ணாங்க, இப்போ நீதிபதிகள் ஒரு கரசேவை பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் சொன்னேன். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இது. என்ன நம்ம மறந்துடக்கூடாதுன்னா, இந்திய வரலாற்றிலேயே, உச்சநீதிமன்றத்தினுடைய வரலாற்றிலேயே, இன்னும் பிரிட்டிஷ் காலத்திய நீதிமன்ற வரலாற்றையும் சேர்த்து இத்தனை ஆண்டுகளிலும் நான்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெளியில வந்து வீட்டுக்கு நிருபர்களை எல்லாம் கூப்பிட்டு ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்திருக்குன்னு அறிவிச்சது எந்த ஆட்சியில? மோடி ஆட்சியில. எப்ப நடந்துச்சு? ரஞ்சன் கோகோய், செல்லமேஸ்வர், மதன் சி லோக்கூர், இன்னும் ஒரு நீதிபதி, இந்த நாலு மூத்த
தீப் தீபக் மிஸ் தீபக் மிஸ்ராவா வேறு
தீபக் மிஸ்ரா மேலதான் குற்றச்சாட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
குற்றச்சாட்டு வந்துச்சு இல்லை, இன்னொருத்தர்
அவர் அந்த மாஸ்டர் ஆஃப் the ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கை இந்த நீதிபதி இந்த பெஞ்சில் விசாரிங்க. இப்போ நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்திலாம் வழக்கறிஞர்கள் பார்ப்பாங்க, இன்னைக்கு இவர் பெஞ்சில் வருதுங்க, இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம், தள்ளி போட்டுக்குவோம், இவர் மோசமான ஆள், இவர் ப்ரோ கவர்மெண்ட்டு ப்ரோ போலீஸு, சில பேர் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பெஞ்சில் போகாமல் பார்த்துக்குவோமா, இதெல்லாம் சகஜமாக நடக்கும். ஆனால் இந்த வழக்கு ஏன் ரொம்ப முக்கியமான வழக்குன்னா, லோயான்னு ஒரு நீதிபதி இருந்தார். அந்த நீதிபதி தான் அமித்ஷாவை சிறைக்கு அனுப்பியவர். அந்த நீதிபதி கிட்ட போய் இவர் நான் ஆப்சன்ஸ் கேட்டார், நான் வராமல் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும், முடியாது, நீ அடுத்த முறை ஆஜராகணும்னு அவர். யார்? அமித்ஷாவை. குஜராத் அமைச்சராக இருக்கிற காலத்திலேயே நடந்தது. அதுக்கு அமித்ஷா போக வேண்டி வந்துச்சு, சிறைக்கு போக வேண்டி வந்துச்சு. அதே லோயா ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கிற இடத்துல ஒரு மர்மமாக ஒரு விபத்தில் செத்து போறார். இதுல சந்தேகம் இருக்குன்னு ஒரு குடும்பம் சொல்லி அந்த வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் வரப்போகுது. அந்த நீதிபதிகள்கிட்ட போகக்கூடாது, வேற நீதிபதிகள்கிட்ட போகணுங்கிறதுக்காக அன்னைக்கு இருந்த தலைமை நீதிபதி என்ன பண்றாரு, அந்த வழக்கை மாத்தி போடுறாரு. அப்ப இந்த நாலு நீதிபதிகளும் சொன்னாங்க, இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து, இது நடக்குதுன்னு சொன்னாங்க. ரஞ்சன் கோகோய் உட்பட சொன்னாங்க. என்னாச்சு? வேற எந்த ஆட்சியிலும் எந்த நீதி எந்த அரசை பார்த்து இந்த குற்றச்சாட்டு வந்ததே இல்லையே. அப்ப நீதிமன்றங்களை நீதிபதிகளை தங்கள் நோக்கத்திற்கு வளைப்பதற்காக எல்லாம் செய்வாங்க. அதே ரஞ்சன் கோகோய் எங்க வர்றாரு?
பாபர் மசூதி தீர்ப்புல வர்றாரு. அவர் தான் வந்து சிறையில் இருக்கிற பேரறிவாளன் மற்றவர்களை எல்லாம் மாநில அரசு விடுதலை பண்ணலாம், ஆளுநர் உத்தரவு போடலாம்னு சொன்னவர் தான், தீர்ப்பு வழங்கினவர் தான். அந்த வழக்குலையும் இருக்கிறாரு. முதல்ல மரதனை குறைப்பு வழக்கு இருக்கு பாருங்க, சதாசிவம் தலைமையில் இருந்தா அதுலேயும் இருக்கிறாரு. ஆனால் இதுக்கிடையில் ஒன்று நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். யாருக்கு? ரஞ்சன் கோகோய்க்கு. அவர் மேலே ஒரு விவகாரத்தை உருவாக்கி எல்லாம் பண்ண, அதுக்கு பிறகு தான் இந்த தீர்ப்பு வந்துச்சு.
ஆமாம்.
ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா அது அவர் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, தீர்ப்பை வழங்கிட்டு போய் சந்தோஷமாக விருந்து கொண்டாடுறாங்க. கொஞ்ச நாளைக்குள்ள ராஜ்யசபை உறுப்பினர், ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியோட பெரிய பதவியை மாநிலங்களவை உறுப்பினர், அது பரிசு அவருக்கு, அதெல்லாம் பரிசு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது இந்த ஆட்சியில் நடக்குது. அப்போ இதுக்கு பின்னால என்ன இருக்கு நமக்கு தெரியாது. யார் மேலேயும் நம்ம வந்து ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்ட முடியாது.
ம்.
சில நல்ல தீர்ப்புகளை கொடுத்த நீதிபதிகள் இதில் இருக்கிறாங்க.
இல்ல, அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து அந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆ, ஆ, நீங்க காங்கிரஸ் காலத்திலிருந்தே அதை பார்க்கலாம். சிலது வந்து மக்களுக்கு ஆதரவாக வந்து நிறைய தீர்ப்புகள் நீதிமன்றம் செயல்படும்.
நான் வந்து
சில நேரங்களில் வந்து அரசுக்கு ப்ரோ கவர்மெண்டா இருக்கும்.
இல்லை, அதில் எல்லாத்துலேயும் முக்கியமானது என்னன்னா, இந்த வழக்கில் எப்படி வந்து பாபர் மசூதி தீர்ப்பு ஒரு முரண்பாட்டின் தொகுப்பு.
ம். ம்.
ஏன்னா மசூதியை இடிச்சது குற்றம், இடிச்சவங்க மேல என்ன வழக்கு போட்டீங்க, ஏன் இன்னும் தண்டனை கொடுக்கல, ஏன் அந்த வழக்கை விரைவுபடுத்தலை? அது வந்து ஹீனஸ் கிரைம், கொடிய குற்றம். எது உச்சநீதிமன்றம் சொல்லுது? இந்த கொடிய குற்றத்திற்கு நீங்க கொடுத்திருக்கிற தண்டனை என்னன்னா, அந்த குற்றம் இழைத்தவர்கள்ட்ட வேண்டி கேட்டுக்கொண்டு நீங்க அந்த இடத்துக்கிட்டு போய் நீங்க அந்த கோயிலை கட்டிக்கிடுங்க, அங்க யாரும் போட்டிக்கு வரக்கூடாது. இது கொடுத்ததும் அதே தீர்ப்புல தான். இது முரண்பாடு இல்லையா? எங்கேயாவது வந்து நீங்க வளர்க்கிற ஒரு நாய்க்குட்டியை ஒரு கோர்ட்ல ஒரு பார்ட்டி ஆக்க முடியுமா? அதை விட ஒரு டெட்டி பேர் ஆக்க முடியுமா? அந்த ராமலாலா என்கிற பொம்மை இருக்கு பாருங்க, அதுக்கு உயிர் கொடுத்து அது வழக்கு அது வழக்கு நடத்துது. நான் அந்த கோயிலில் நான் இருப்பேன், என்ன நடத்தணும், அதை ஏற்றுக்கொள்றாங்க. சரி, இந்த பாபர் மசூதி இருக்கிற இடத்தில் தான் ஏற்கனவே ஒரு ராமர் பிறந்தார்னு ஒரு கோயில் இருந்துச்சு. அதை இடிச்சிட்டு தான் பாபர் கட்டினாரு. அதுக்கு ஆய்வுகள், அகழ்வாராய்ச்சி என்ன சான்றுகள்லாம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இது இங்குதான் ராமர் பிறந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இந்த கேள்விகளை எல்லோரும் கேட்டாங்க. அத்வானி என்ன சொன்னாரு? இது எங்கள் நம்பிக்கை, எங்கள் நம்பிக்கை என்று வந்த பிறகு நீங்க அதுக்குள்ள ஆதாரம் கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, அப்படியே ஒத்துக்கணும். இந்த தீர்ப்பு அதே தான் சொல்லுது. இந்துக்களின் நம்பிக்கை, இந்த நம்பிக்கையை போய் நம்ம கேள்விக்கு உட்படுத்த முடியாது. இந்த நம்பிக்கை தான் சான்று. அன்னைக்கு விபி சிங் திருப்பி கேட்டார், நீங்க நம்புறீங்க, எல்லோருமே அந்த நம்பிக்கையை ஒத்துக்கிட்டாங்க, அதற்கு போட்டியா இன்னொரு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி செஞ்சிடலாம். ஆனால் அது அவர் பிறந்த இடம்னு நீங்க சொல்ற நம்பிக்கைக்கு இணையாகவே வெற்றிடத்தில் தான் பாபர் மசூதி கட்டினார் இன்னொரு நம்பிக்கை வருது. இந்த ரெண்டு நம்பிக்கைகள் மோதி கொள்ளும் போது நாங்கள் என்ன செய்யறது? தீர்ப்புக்கு தான் அனுப்பணும். நீதிமன்ற தீர்ப்பில் தான் முடிவு பண்ணணும். ரெண்டு பேருடைய பிரச்சனையை இப்படி ஒரு டிஸ்பியூட் இருக்கு, நீங்கள் சொல்லுங்கன்னு தான் நாங்கள் கேட்கணும். இதான் அன்னைக்கு சொன்னார். இல்லை அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லை, என்ன பண்ணாங்க, உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதியை மீறி மசூதியை இடிச்சாங்க. ஒரே ஒரு குண்டு போட்டு இடிக்கல, கல்லு கல்லா பேத்து எடுத்தாங்க. மணிக்கணக்கில் அந்த சம்பவம் நடந்துச்சு. ஏதோ கிரிக்கெட் காட்டுற மாதிரி தொலைக்காட்சியில காட்டிக்கிட்டு இருந்தான். நரசிம்மராவ் பிரதமராக இருக்கிற காங்கிரஸ் பிரதமர் டெல்லியில உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆக்ராவில் தான் ராணுவம்லாம் இருக்கு. மாநில முதல்வர் கல்யாண் சிங் எல்லாத்தையும் அனுமதிச்சுட்டு அது ஒதுங்கி இருந்தார். மறுநாள் இந்திய அரசு வாக்குறுதி கொடுக்குது, பாபர் மசூதி இருந்த இடத்தில் இருந்த அதே வடிவத்தில் மீண்டும் கட்டி தருவோம். இந்த இடிச்சது it is a national shame. மசூதி இடிச்ச மறுநாள் ஏழாம் தேதி அன்னைக்கு இவ்வளவும் நடக்குது. என்ன நடந்துச்சுங்க? இது எதுவுமே நடக்கல. யாருங்க என்னன்னு பண்றது? இதை பற்றியெல்லாம் நீதிமன்றம் கவலைப்பட்டுச்சா? ஆனால் குறைஞ்சது வேற ஒரு தீர்ப்பு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து மூணு பங்கா பிரி எல்லாருக்கும் கொடுனானே, அதெல்லாம் கிடையாது. இவங்கள்ட்ட கொடுத்துருங்க, வேற இடத்த ஒதுக்கி கொடுங்க மசூதிக்கு இடம் கேட்கிறவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு மசூதி கட்டுறது முக்கியம் இல்லை, நீங்கள் ஒதுக்கி கொடுக்குற இடத்துல நாங்கள் மருத்துவமனை கட்டிக்கிறோம்னு சொன்னாங்க. வக்ஃப் போர்டு சொன்னது.
ஆமாம்,
அதுக்கு அதெல்லாம் இந்த சொரணையெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. நெட்டன்யாகுக்கு வருமா சொரணை? அதே மாதிரி தான் இவருக்கும் வராது. அந்த மாதிரி செஞ்சாங்க உங்களுக்கு. இந்த அநீதியான ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி. இந்த இந்த தீர்ப்புக்கும் அந்த மாதிரி பின்னணி தான், அதே தொடர்ச்சி தான் இது.
சரிங்க. இப்போ காஷ்மீருக்கு வந்து அந்த சிறப்பு அந்தஸ்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திருக்காங்க. அது தீர்ப்பு உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்துருச்சு. வடகிழக்கு மாநிலங்களுக்கும் வந்து சில சிறப்பு அந்தஸ்துகள் இருக்கு. இந்த தீர்ப்பு வந்து அந்த மக்களை இப்போ அங்கே இருக்கிற அரசாங்கங்களை வந்து பாதிக்குமா? அவங்க வந்து இந்த தீர்ப்பை எப்படி பார்ப்பாங்க?
இதான் இவன் அதாவது இந்திய அரசு விரும்பினால், இப்போ இந்த முன்னூற்றி எழுபது இருந்துச்சு, வாஜ்பாய் ஆட்சி நடத்தின காலம் முழுக்க இருந்துச்சா இல்லையா?
ம் இருந்துச்சு.
ஆறு வருஷம் இருந்துச்சு, கை வைக்கல.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. சுகன்
ஆமாம், இப்போ இப்போ கடைசியாக அந்த அம்மா முஃப்தி முகமது அவங்களோட சேர்ந்து மக்கள் ஜனநாயக கட்சியோட கூட்டணி வச்சு பாஜக ஆட்சி நடத்தினுச்சு, அமைச்சர்கள் இருந்தாங்க. அப்பயும் இருந்துச்சு இல்லை, சிவாபானு கோயிலுக்குள்ள வச்சு சிதைக்கப்பட்டால் அதுல அந்த ஆட்சி ஒரு நடவடிக்கை எடுத்துச்சு.
இருந்துச்சு.
குற்றவாளிகள் பாஜகவினரை கைது செய்தது. பாஜகவினரை கைது செய்யக்கூடாது, வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி பாஜக எம்பிக்கெல்லாம் சேர்ந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ரோட்டுக்கு வந்து திரங்க யாத்திரை நடத்தினாங்க. திரிரங்க யாத்திரைன்னா என்ன? மூவண்ண கொடியோடு தேசிய கொடி எதுக்குன்னா அசிஃபா பானுவை என்ன பண்ணாலும் கேட்கக்கூடாது, யாரையும் கைது பண்ணி இது நடத்தினாங்க. அந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர்களோட மோதுனாங்க. இவ்வளவு நடந்துச்சு உங்களுக்கு. அப்போ ஹிந்துல எழுதுனா இந்த மஃப்தி முகமதுனுடைய ஆட்சி ஏன் கலைக்கப்பட்டதுன்னு எழுதும்போது சொன்னா, எத்தனை காரணம் சொல்லப்பட்டாலும் இந்த B J P high command was not happy with the way she dealt with the Asifa Bano case. Asifa Bano வழக்கை இந்த அரசு கையாண்ட விதம் பிஜேபியின் உயர் தலைமைக்கு திருப்தி அளிக்கவில்லை. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அசிஃபா பானு, இந்த பில்கிஸ் பானு, இவங்களெல்லாம் மனுஷ பிறவியாவே கருதக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்காக நடவடிக்கை எடுப்பீங்களா? எங்களை கைது பண்ணுவீங்களா? அப்போ நான் நீக்குவேன். அப்படிதான் நீக்கினாங்க. அது வரைக்கும் ஒத்துக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா? முன்னூத்தி எழுபதை முன்னூத்தி எழுபதை நீக்க கோர மாட்டோம்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப பார்த்தாங்க என்ன சந்தர்ப்பம், ஆட்சியை கலைச்சாச்சு, சட்டசபையும் கிடையாது, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி கிடையாது, அவங்க நோக்கத்தை நிறைவேற்றிட்டாங்க. அதுக்கு ஒரு கதையை உருவாக்குவதற்கு விவேக் அக்னிஹோத்திரியை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு சொல்லி. வரலாற்றில் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றதிலிருந்து தொண்ணூறுலேருந்து இவ்வளவு காலமும் அந்த பண்டிட்டுகளுக்கு நிகழ்ந்த அந்த கொடுமை, அதனால் அவர்கள் வெளியேறி போனதை பேண்டிட் எக்ஸோடஸ் என்ற பெயரில் தான் அழைத்து வந்தார்கள். ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க, உங்களுக்கு திடீர்னு விவேக் அக்னிஹோத்திரியை வச்சு அது ஜினோசைட் ஆஃப் the bandits அப்படின்னு பேர் கொடுத்தாங்க. திடீர்னு மோடி என்ன பண்ணார், பிஜேபி கூட அப்படி அதுக்கு முன்னால சொன்னதில்லை, விவேக் அக்னிஹோத்திரியை கூட்டு படம் பிரமாதமாக எடுத்துட்டீங்க, இந்த மாதிரி தான் உண்மையே படமாக எடுக்கணும் என்று சொல்லி இது காஷ்மீரில் நடந்தது இனக்கொலை என்பதை அம்பலப்படுத்தி விட்டதுன்னு சொன்னார். படத்தை பற்றி பேசணும், தனியாக பேசலாம், அது நோக்கம் அவங்களுக்கு, அவங்களுடைய அந்த இனக்கொலையை என்று கற் கற்பிப்பதற்கு. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ சொல்லட்டுமே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இனக்கொலை பண்ணிட்டாங்கன்னு. பண்டிட்டுகள் வெளியே போனாங்க, ஒரு சில தாக்குதல்கள் நடந்தது, காஷ்மீர் மக்கள் அதற்காக வருத்தினாங்க, மீண்டும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க, சரிசமம் வந்து வாழுங்கள்னு கூப்பிடுறாங்க. அவங்களை வெளியே அனுப்புனவன் ஜக்மோகன் ஒரு ஆளுநர். இந்த ஜக்மோகன் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன். விபி சிங் அரசாங்கத்துக்கு பிஜேபி ஆதரவு கொடுத்தாங்க பாருங்க கொஞ்ச காலம். ஆதரவு கொடுக்கும்போது அவங்க ஒரு நிபந்தனை போட்டாங்க, கண்டிஷன் என்ன போட்டாங்கன்னா, காஷ்மீரில் ஜக்மோகனை கவர்னர் ஆக்கணும்.
அப்படிதான் ஜெகமோகன் கவர்னர் ஆனார். ஆனது மட்டும் இல்லை, போன உடனே என்ன பண்ணாரு, அங்க இருக்கிற ராஜ்பவன்ல இருக்கிற எல்லா முஸ்லீம் ஊழியர்களையும் வெளியேற்றினார். இந்த ஆர் என் ரவி மாதிரி ஒருத்தங்க, ஆர் என் ரவிக்கு அப்ப அப்படி பண்ணா ஜெகமோகன். அவன் தான் என்ன பண்ணா, இந்த ரெண்டு மூணு தாக்குதல்கள் நடந்த உடனே எல்லா நாட்டிலையும் எல்லா ஊர்லையும் நடக்குது இதெல்லாம், நீங்க எல்லாம் ராத்திரியோட ராத்திரியே வெளியே போயிடுங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்த காஷ்மீர் சிக்கலை முடிச்சுக்கிட்டு உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னான். அப்படிதான் அவங்க போனது. இப்போ அதெல்லாம் ஒரு காரணம். இப்போ அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுக்குது உச்ச நீதிமன்றம். வந்தே ஓட்டு போடட்டுமே, யார் வேணாங்கிற. அதனால வேண்டி இந்த சிக்கல் ஒரு தேசிய சிக்கல், அமைதியாக மக்கள் விருப்பம் அறிந்து தீர்க்கப்படுமானால், இவங்க வன்முறை வன்முறைங்கிறாங்க.
ம்.
எண்பத்தி ஏழுக்கு முன்னால் காஷ்மீரில் ஏதாவது ஒரு ஆயுத போராட்டம் நடந்திருக்கா? ஒரு ஆயுத போராட்ட குழு உண்டா? நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஷேக் அப்துல்லா இருக்கிறாரு, நேரு இருக்கிறாரு, இந்திரா காந்தி கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ஆட்சி பொறுப்பை கொடுக்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு தேர்தலுமே மோசடி தேர்தலாக நடத்தப்பட்ட பிறகுதான் ஃபரூக் அப்துல்லாவே இன்னைக்கு ஒத்துக்கிறாரு, ஒரு மோசடி தேர்தலில் தான் என்னையே முதலமைச்சராக்கினார் ராஜீவ் காந்தின்னு சொல்றாருங்க. அந்த தேர்தல் ஒரு மோசடி தேர்தல், அதில் ஜெயிச்சு வந்து என்னை முதலமைச்சராக்கினார், எனக்கு வேற வழி இல்லாமல் நான் ஒத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு நடக்கிறதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும், தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, உமர் அப்துல்லா வந்து சொல்லியிருக்காரு, வீட்டுக்காரில் வச்சுட்டாங்க.
இன்னைக்கு வீட்டுக்காவலில் வச்சுட்டாங்க. ம் காலையில்
அவர் அவரோட கருத்தை எப்படி பார்க்குறீங்க? போராடுவோம்னா எந்த மாதிரியான போராட்டம், எதை நோக்கி இருக்கும்?
அதான் நீங்கள் நீங்கள் போராடுங்க, காஷ்மீர் ஆசாத் காஷ்மீர்னு போராடுங்க, காஷ்மீர் விடுதலைக்காக போராடுங்க, காஷ்மீர் சுயநிர்ணய உரிமைக்காக போராடுங்க, இந்தியாவில் தன்னாட்சிக்காக போராடுங்க, எதுக்காகவும் போராடுங்க. முன்னூற்றி எழுபதுக்காக போராட வேண்டாம். முன்னூற்றி எழுபது போராடி கிடைக்காதுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா கேளுங்க, இந்த தலைவர்கள் அங்கே பதவி அனுபவித்த தலைவர்கள் காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, முஃப்தி முகமது, இன்னும் பதவிக்கு வர ஆசைப்படுற தலைவர்கள், இவங்க தான் வந்து ஆ அதிர்ச்சி அளிக்கிறதுங்கிறாங்க. அவங்களுக்கு இது இழப்பு. இதை சொல்லி சொல்லி காஷ்மீருடைய போராட்டத்தில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஹுரியத் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருக்குதா? ஜேகேஎல்எஃப் சொல்லியிருக்குதா? காஷ்மீருடைய தேசிய ஆற்றல்கள் சொல்றாங்களா? ஒருத்தரும் இல்லை. அவங்களுக்கு இது பொருட்டே இல்லைங்க. மன்மோகன் சிங் போய் உட்கார்ந்துக்கிட்டு காஷ்மீரில் சட்டப்பேரவைக்குள்ள தான் நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, இந்த வெராண்டாவுக்கு வாங்க, உங்களோட பேச ஆசைப்படுறேன், வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரையும் வீட்டுக்காவலில் வச்சுட்டு டெல்லியிலேருந்து ஒரு இன்டர்லோக்யூட்டர்ஸ்னு ஒரு குழு அனுப்பி இந்த தலைவர்கிட்டெல்லாம் போய் சமாதானம் பேசுங்கன்னு அனுப்புகிறாங்க. நம்ம தோழர் சீதாராம் யெச்சூரி அந்த மூத்த தலைவர் கிலானியை போய் அவர் வீட்டில் போய் சந்திச்சார். கிலானி சொன்னார், நீங்கள் என்ன பேச சொல்றீங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒத்துக்க சொல்றீங்க, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், வெளியே போங்கன்ட்டார்.
இது சீதாராம் போய் அவரை கேட்டார்.
ஆமா, இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்குள்ள நம்ம தீர்வு காணலாம் வாங்க, முன்னூத்தி எழுபது இருக்குல்ல, முன்னூத்தி எழுபது இருக்குல்ல, இப்போ இனிமேல் அதை பேச முடியாதுல்ல. அதனால அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க
யாரு? க கம்யூனிஸ்டுகளா?
கம்யூனிஸ்டுகள். ஏன்னா அவங்களுடைய கொள்கை ஒன்று இருக்குல்ல, என்ன கொள்கை? காஷ்மீர் இந்தியாவின் பிரிக்க முடியாத பகுதி, இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் இந்தியா.
எந்த தேதியிலேருந்து நான் கேட்குறேன், எந்த தேதியிலேருந்து இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியா? இன்னொன்று கவனிச்சிங்களா? இந்த முன்னூற்றி எழுபதை நீக்கினா காஷ்மீரில் ஆட்சியை கலைச்சான், குடியரசுத் தலைவர் ஆட்சியை அறிவித்தான். இந்த வழக்கு போட்டவங்க யாரும் அதை எதிர்த்து எங்களை கேட்கல, எனவே நாங்கள் தீர்ப்பு வழங்கலைன்னு இப்போ நீதிமன்றம் சொல்லுது. நீங்கள் பிரசிடென்ஷியல் ரூல் சரியா தப்பான்னு கேட்டிருந்தா நாங்கள் சொல்லலாம். நீங்கள் சேலஞ்சை பண்ணலையே அப்படின்ட்டாங்க. சேலஞ்சும் பண்ணலை. பிரசிடென்ஷியல் ரூல் மட்டுமா நடந்துச்சு? இருபத்தி நாலு மணி நேர ஊரடங்கு, இராணுவத்தை கொண்டு போய் குவித்தாங்க. உலகத்திலேயே இராணுவ அடர்த்தி மிகுந்த ஒரு பகுதி எதுன்னா காஷ்மீர். அஞ்சு பேருக்கு ஒரு இராணுவம் நிற்கிறான். தடுக்கி விழுந்தா இராணுவத்தான் பட்டாளத்தான் மேலே தான் விழணும். அவ்வளோ பெரிய கண்காணிப்பு, இஸ்ரேல் உதவியோடு கூடிய கண்காணிப்பு. மேற்கு கரை எப்படி இஸ்ரேல் வச்சிருக்கிறானோ அப்படிதான் காஷ்மீரை வச்சிருந்தாங்க. அந்த காஷ்மீர்ல இந்திய இராணுவம் இப்படி பண்ணுது, அது பண்ணுது, இது பண்ணுது எல்லாம் சொன்னீங்க. ஆனால் காஷ்மீரை விட்டு இந்திய இராணுவம் வெளியேற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் எந்த கட்சியாவது கேட்டிருக்கா? எந்த கட்சியாவது சொல்லுங்க. ரங்க இவர் டி கே ரங்கராஜன் பேசுறார், காஷ்மீரில் இப்படி பண்ணிட்டீங்க, ஜனநாயகத்தை நசுக்கி விட்டீர்கள், நீங்க முன்னூத்தி எழுபதை நீக்கி விட்டீர்கள், தலைவர்களை எல்லாம் வீட்டு காவலில் வைத்திருக்கிறீர்கள். தலைவர்களை வீட்டு காவலில் வச்சுட்டு வெளியில பாதுகாப்பு நின்றுட்டு இருக்கிறது யாரு? இந்திய ராணுவம், பிஎஸ்எஃப். நீங்க என்ன கேட்கணும்? இந்திய ராணுவமே காஷ்மீரை விட்டு வெளியேறல கேட்கணும். எந்த கட்சியும் கேட்டது இல்லைங்க. நாடாளுமன்றத்தில் எந்த கட்சியும் கேட்டதில்லை. அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன, காஷ்மீரை அந்த ரொம்ப அழகா சொல்லிட்டாங்களே, is Kashmir India merger with India. அப்படியே எண்ணெய் தடவி சோப்பு போட்டு உள்ள சேர்க்கிறோம், சேர்த்தாச்சு, காப்பு மாட்டியாச்சு. இப்ப இனிமேல் எதுக்குயா அந்த சோப்பெல்லாம்? அதுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பினுடைய சாரம். அதனால இவங்க இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி தான். இவங்கெல்லாம் அதான் சொல்லுவாங்க. ஏன்னா அதை சொல்லி இங்க பொழப்பு ஓட்டலாம்ல.
இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான கேஸ்ல வந்து ஒரு பரபரப்பாக்கும் நாடே வந்து பெருசா வந்து எதிரொலிக்கலையே இந்த இந்த விஷயம் நாடு முழுவதும். ம்.
அதாங்க இன்னும் நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் முந்நூற்றி எழுபது ஒரு மோசடின்னு எவ்வளோ பேருக்குங்க தெரியும்? சுண்டல் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அங்கே முந்நூற்றி எழுபது எங்களுக்கு ஒரு முந்நூற்றி எழுபது கொடுத்துருங்களேன். ஏன் நாங்கள் தனி நாடு கேட்டோம், தன்னாட்சி கேட்டோம், சுயாட்சி கேட்டோம், தேசியணும்னு பேசணும், ஒன்றும் முடியல. அறுபத்தி ஒன்றில் அண்ணா பேசினார், ராஜ்யசபையில் பேசினார். எங்களுக்கு ஒரு சாவரின்டி இருக்கு. முடியரசுல மன்னருக்கு சாவரின்டி, குடியரசுல மக்களுக்கு சாவரின்டி. தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் சாவரின்டியை உங்களிடம் ஒரு பகுதியை they have vested our sovereignty பேசினார். இன்னைக்கு யாருக்கு அதில் கேட்டார் அவர். அதில் தான் அந்த திராவிடன் ஸ்டாக் பேச்செல்லாம் வந்துச்சு. எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும்னு கேட்டார். இந்த கோரிக்கை தெளிவு இருந்துச்சுன்னா நீங்க முன்னூத்தி எழுபதுக்கு பின்னால ஓட மாட்டீங்க.
அது ஒரு தூண்டில் புழு. அவங்க சொன்ன மாதிரி அது ஒரு தூண்டில் புழு, பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு ஒரு புழுவை பலி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். முடித்த பிறகு யாராவது புழு எடுத்து பாது பாதுகாப்பாங்களா என்ன? அந்த மாதிரி தான் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் இது ரொம்ப வசதிங்க. முந்நூற்றி எழுபது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முந்நூற்றி எழுபது எடுத்தாச்சு, எதை சொல்லி இப்போ கேட்கறது?
இப்போ மாநிலங்களுக்கு தேர்தல் நடத்தணும்னு சொல்கிறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, தேர்தல் நடக்காமலாம் இருந்துச்சு ஏற்கனவே. ஐம்பத்தி மூணு நடக்கலையா? ஆறு மாதத்துக்கு மேலே தள்ளி போட்டெல்லாம் தேர்தல் நடத்துனாங்க. எதுக்கு தேர்தல்? யூனியன் டெரிட்டரிக்கு. லட்சத்தீவுக்கு பாண்டிச்சேரிக்கெல்லாம் தேர்தல் நடத்தலையா? அப்பாயிண்டட் மெம்பர்ஸ், இது நல்ல கேள்வியாக கேட்டீங்க. இப்போ கொண்டு வந்துட்டாங்க, உரிமை கொடுத்துட்டாங்க. You can appoint members. பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காத பிஜேபி அமைச்சரா நானே பார்த்தீங்களா? பிஜேபிக்காரன் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கல. மூணு பேருமே அப்பாயிண்டட் மெம்பர்ஸ், அமர்த்தப்பட்டவர்கள். காஷ்மீரில் தான் கொண்டு வர போறான். பிஜேபிக்காரன் மூணு பேரை பிடிச்சி அமர்த்துவான்.
இப்போது இந்த த்ரீ செவன்ட்டியை வந்து நீக்கினதால செல்லும் என்று வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதனால் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அந்த மக்களுக்கு அதிகாரம் இருந்துச்சுல்ல, தனி கொடி, தனி பாஸ்போர்ட் இருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது அதெல்லாம் வந்து இனிமேல் செல்லாதா?
அவ்வளோதான், அடையாளம் போயிடுச்சு, அவ்வளோதான். அடையாளங்கள் தான் போயிருக்கு, வேற ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், முன்னூற்றி எழுபது இருந்த போதும் இராணுவம் தான் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்ட பிறகும் இராணுவம் தான் நிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் எந்த முதல்வர் இருந்தாலும் இந்திய இராணுவம் அங்கே ஆட்சி புரிகிறது. நீங்கள் அருமையான ஒரு காட்சி ரோஜா படத்தில் வரும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஞாபகம் இல்லை. ராஜா ரோஜா படத்தில் இந்த பொண்ணு அப்படியே அலறி அடித்து ஓடி போய் கேட்பா. நாசர் தான் நடிகர் நினைக்கிறேன், ஒரு போலீஸ் அதிகாரி. அவர்கிட்ட போய் கேட்பா. அவர் சொல்லுவார், இங்கே நான் ஒன்றும் செய்ய முடியாதுமா, அங்கே போய் பாரு. காஷ்மீர் போலீஸுக்கு அதிகாரம் இல்லை, யாருக்கு அதிகாரம்? இந்திய இராணுவத்துக்கு அதிகாரம். அதுதான் உண்மை. அந்த படத்திலேயே இருக்கிற ஒரே ஒரு உண்மையான காட்சி மணிரத்னம் அதை மட்டும் தான் எடுத்தார். போய் கேளும்பார். அப்போ அவங்களுக்கு முந்நூற்றி எழுபது இருக்கிறதுல என்ன பயன்? இராணுவ ஆட்சி புரியும் போது தேர்தல் நடத்தினா நடத்தாட்டி என்ன? ஒரே ஒரு வசதி தாங்க அவங்களுக்கு. முதல்ல தேர்தல் அடியோட புறக்கணிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தாங்க விடுதலைங்கிறது இன்னைக்கு நாளைக்கு வர்றதா இல்லை, சரி குறைஞ்சது நம்ம போய் சட்டையை பிடிச்சி கேட்குற மாதிரி சில பேர் இருந்தால் நல்லதுன்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஓட்டு போட்டாங்க. ஒரு இராணுவ அதிகாரி இருக்கிறத விட உமர் அப்துல்லா இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் நல்லதுன்னு நினைச்சாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேலே அவங்களுக்கு ஒன்றும் தேர்தல்னால வேற பயன் எதுவும் இல்லை.
சரிங்கய்யா, இது வரைக்கும் உங்ககிட்ட பல விஷயங்கள் வரலாற்று தகவல் வந்து சொன்னீங்க. எல்லாத்தையும் ரொம்ப வெளிப்படையாக சொன்னீங்க. இந்திய தலைமுறைக்கு உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. மிக்க.